Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான தை மாதத்துடைய 23ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளைய புதன்கிழமை முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை அஷ்டமியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி தை மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி. இந்த அஷ்டமியில் நாளை நாள் நாம் ஒரு தாந்திரிக பரிகாரமானது செய்யணும். அந்த பரிகாரம் செய்யறதுனால நம்ம தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி கொடுத்த பணமும் நகையும் திரும்ப கிடைக்க நாளை நாள் அஷ்டமியில் இந்த பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்படுது. இந்த பரிகாரம் 1 ரூபாயை வைத்து நாம் செய்ய போகிறோம். இதை செய்யறதுனால நம்ம தலைவிதி கண்டிப்பாக மாறும். அதுவும் பணமும் நகையும் நமக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ பணமும் நகையுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருட்கள். இந்த பொருட்கள்லாம் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிடிப்பு நமக்கே வந்து ஏற்படும். என்னதான் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓடிக்கொண்டே இருந்தாலும் அந்த ஓடிக்கொண்டே இருக்கிறதுக்கேற்ப பணமும் நகையும் நம்மக்கிட்ட இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு இதுவாக இருக்கும். நம்மளால் ஓட முடியாத காலத்தில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நகையும் பணமும் நம்ம கையில் இருக்கணும். அதனால் இது இருக்கிறதுக்கு அஷ்டமிலாம் வரும்போது இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு பணமும் நகையும் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்து இருக்கும். சரி வாங்க, நிலைத்து இருக்க என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி 8 திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர், காலங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடியவர்களாக திகழக்கூடிய ஒரு கடவுள் வந்து கலியுகத்தில் இருக்கிறாரு. அவர் வேற யாரும் கிடையாது, காலபைரவர் தாங்க. அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உரிய திதியாக திகழ்வது ஒரே ஒரு திதி தான். அது என்னன்னா அஷ்டமி. இந்த அஷ்டமி வந்து வளர்பிறை தேய்பிறை என மாதத்துக்கு இருமுறை வரும். இந்த திதியை வந்து நாம் மிஸ் பண்ணாமல் இந்த திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் கோடான கோடி புண்ணியம் நாம் பெற முடியும். அதுலேயும் குறிப்பாக வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி என்பது நம்மளுடைய செல்வ வளத்தை அதிகரிக்க உதவக்கூடிய ஒரு நன்னாள் என்று சாஸ்திரத்தில் அடித்து கூறப்படுது. அப்படிப்பட்ட அஷ்டம திதியான நாளை நாள் இரவு 1 ரூபாயை வைத்து இப்படி பரிகாரம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யாருக்காவது கொடுத்த பணம் நகலாம் உங்களுக்கு கிடைக்காம இருந்தால் அது உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நகையும் நீங்கள் பேங்க்கில் வைத்திருக்கணும்னு நினைக்கக்கூடிய பணமும் உங்களுக்கு சேரும். அது சேருவதற்கு நாளை இரவு 1 ரூபாயை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பெண்கள் ஆண்கள் யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடைய முடியும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நாளை ஒரு நாள் பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். இது அஷ்டமியில் செய்ய வேண்டிய பரிகாரம். காலபைரவர் வந்து சிவபெருமானுடைய கோவில்களில் ஈசான்ய மூலையில் இருப்பார். சிவபெருமான் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்கள்லையுமே காலபைரவருக்கு ஈசான்ய மூலையில் ஒரு சன்னிதானம் இருக்கும். அந்த சன்னிதானத்தில் காலபைரவர் இருக்க காரணம் என்னன்னா அங்கிருந்து தான் கோவிலை வந்து காப்பார். ஆக்சுவலி காலபைரவர் காவல் தெய்வமாகவும் விளங்குறாரு. காலபைரவரை காவல் தெய்வம் என்றும் அழைக்கப்படும். இவருடைய வாகனமே வந்து நாய் தான். நாயை வந்து நாம் இந்த அஷ்டமி நாளில் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. அதை விட நாய்க்கு இந்த அஷ்டமி நாளில் நம்மளால் சில முடிஞ்ச அதை சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை கொடுக்கணும். அதுவும் குறிப்பாக தெருகளில் உலாவிட்டு இருக்கக்கூடிய நாய்களுக்கு நாம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது பொருளை கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தா ரொம்ப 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 புண்ணியம். வாயில்லாத ஜீவனுக்கு உணவளிக்கிறது தான் இருக்கிறதுலே சிறந்ததானோ. அதனால் அதை நாளை நாள் பண்ண மறக்காதீங்க. சரி வாங்க, இப்போ 1 ரூபாவை வைத்து பண்ண வேண்டிய அஷ்டமி பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வளர்பிறையில் வரக்கூடிய தை அஷ்டமி சமயத்தில் அஷ்டலட்சுமிகள் அனைவரும் கால பைரவரை வழிபாடு செய்வார்கள் என்று சொல்லப்படுது. அப்படி வழிபாடு செய்யக்கூடிய நாளை நாள் அவங்களுடைய சக்திகளை புதுப்பித்து கொள்வதும் போது நம்மளும் போய் அந்த இடத்துல இருந்தால் நமக்கு அந்த சக்திகள் வந்து கிடைக்கும். அந்த நேரத்தில் நாம் காலபைரவரை வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், காலபைரவருடைய அருளும் அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் நமக்கு சேர்ந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இது அடித்து சொல்லப்பட்ட உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வளர்பிறை தை அஷ்டமி நாளை நாள் மாலை 6:30 நமக்கு ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்குது. 6:30க்கு மேலே இரவு அஷ்டமியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்பவும் சொல்கிறேன், இரவு வேளையில் செய்ய வேண்டிய பரிகாரம் இது.
6:30க்கு மேலே இரவு நல்லா உங்களுக்கு இருக்கிற மாதிரியான டைமில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு 1 ரூபாய் நாணயம் வேண்டும். அஷ்டலக்ஷ்மிகள் என்பதால் 8 1 ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அனைவரும் அஷ்டலக்ஷ்மிகளுடைய பெயர்கள் நன்றாக தெரியும் அல்லவா? அவர்களுடைய பெயரை கூறி இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து வைக்கணும். வேறு எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. இதை எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் உங்களுடைய அனைத்து வேலைகளையும் வீட்டில் நிறைவு செய்த பிறகு இரவு படுக்க செல்வீங்க அல்லவா, அப்பொழுது இந்த மாதிரி செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு நிறத்தில் சுத்தமான துணியை எடுத்துக்கொள்ளுங்க அல்லது ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் யாரிடம் பணத்தை கொடுத்தீர்களோ அந்த பணம் உங்களிடம் திரும்பி வருவது போல், யாரிடம் நகை கொடுத்தீர்களோ அந்த நகை திரும்பி வருவது போது அந்த மாதிரி மனதிற்குள்ளே நினைத்து கொள்ளுங்க. இந்த மாதிரி மனதுக்குள்ளே நினைத்ததுக்கு பிறகு ஒவ்வொரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒவ்வொரு லக்ஷ்மியுடைய பெயரை கூறியவாறு நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய துணியிலோ அல்லது கவர்லேயோ போட வேண்டும். இவ்வாறு 8 லக்ஷ்மிகளுடைய பெயரையும் கூறி 8 நாணயங்களை போடணும். போட்டதுக்கு பிறகு அதை அப்படியே நன்றாக சுருட்டி நம்மளுடைய தலையணைக்கு கீழே வைத்து உறங்க வேண்டும். இது நாளைய புதன்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். செய்ததுக்கு பின்னாடி மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு இந்த ரூபாய் நாணயங்களை நாம் எந்த இடத்தில் பணத்தை சேர்த்து வைப்போமோ அந்த இடத்துல வைத்து விட வேண்டும். இயன்றவர்கள் நீங்கள் நாளை தினம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று காலபைரவரை ராகு காலத்தில் வழிபாடு செய்து காலபைரவருடைய வாகனமான நாய்க்கு உணவளித்துட்டு இரவு வேளையில் நல்ல பலன் தருவதற்கு இந்த பரிகாரம் செய்யலாம். இல்லை இந்த பரிகாரம் நீங்கள் கோவிலுக்கு போகாமல் இரவு வேளையில் செய்துட்டு மறுநாள் வியாழக்கிழமையில் பணம் வைக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த ரூபாய் நாணயங்களை கவரோட இல்லை துணியோட வைத்தரலாம். இந்த எளிமையான 1 ரூபாய் பரிகாரத்தை நாளை நாள் நீங்கள் செய்யும்போது முழு மனதோடு செய்யணும். நாளை இரவு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிறரிடம் கொடுத்த பணமும் நகையும் அவர்களிடமிருந்து உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். அந்த ஒரு இது கண்டிப்பாக நடக்கும். அது நடக்கணும்னா முழு நம்பிக்கையோடு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பரிகாரம் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாங்கன்னா கொடுத்த பணத்தை நகையை மீட்கிறதுக்கு, உங்களுடைய லைஃப்பில் நிறைய பணம் நகை சேருவதற்கு இந்த 1 ரூபாய் பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை நாளை நாள் பண்ணி பயனடையட்டும். அஷ்டலட்சுமிகளுடைய பெயர் தெரியலன்னா நெட்டில் போட்டு பாருங்கள், பெயர் வரும். அதெல்லாம் நோட் பண்ணி வைத்துக்குங்க. ஒவ்வொரு நாணயமாக எடுத்து வைக்கும்போது அந்த அஷ்டலட்சுமிகளுடைய பெயரை சொல்லி எடுத்து வைத்துருங்க.
ஸோ இது ஒரு சின்ன நோட், இதையும் வந்து உங்களுக்கு விளக்கமாக கூறிட்டேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே நிறைய அப்டேட்டான தாள்கள் தான். அந்த அப்டேட்டான தாள்கள் எல்லாமே நீங்களும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.